மீராவுக்கு அவ அம்மானா ரொம்ப இஷ்டம் போல. ஆமா, உனக்கு உன் பொண்டாட்டி கிட்ட பேசணும்னு தோணல? வந்ததுல இருந்து பாக்குறேன், ஒரு வாட்டி கூட உன் பொண்டாட்டி பத்தி பேச மாட்டேன்றியா? ஏன் செல்போன்ல இல்லையா?
இல்ல இல்ல.
செல்போனா பொண்டாட்டியா?
ரெண்டுமே.
கேட்டா சொல்லவா போற?
உனக்கு சொந்தக்காரங்க இல்லையா?
சொந்தக்காரங்களா? சொந்தக்காரங்களா யார் சந்தோஷமா இருக்காங்க? மீதி உள்ள லிஸ்ட்ல தான் நான் இருக்கேன்.
நீ ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல?
கல்யாணமா? எனக்கா? இன்னும் நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. ஆனா எனக்கும் ஒரு காதல் இருந்துச்சு. அதான் சமீர். ரெகுலரா என் கடைக்கு சாப்பிட வருவான். லாரி கிளீனர். பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சு, முடிவு பண்ணிட்டேன் அவனே கல்யாணம் பண்ணிக்கலாம். கடை வரைக்கும் வந்தவனோட பழக்கம் வீடு வரைக்கும் தொடர ஆரம்பிச்சது. அவன் எனக்கு எனக்கு மட்டும் அப்படின்னு ஒரு நினைப்பு. பெத்தவங்க வளர்க்கிற பசங்களே தப்பான முடிவு எடுக்கும்போது தனியா வளர்ந்து பொண்ணுன்னா கேட்கவா வேணும்? இவனை தான் கட்டிக்க போறோமேன்னு ஒரு நினைப்புல படுக்க வரைக்கும் பெர்மிஷன் கொடுத்துட்டேன். அப்போதான் அவங்களுக்குள்ள இருந்த பல நாள் லட்சியம் தெரிய வந்துச்சு. என் கூட படுக்கிறது இல்ல, அவன் சொந்தமா லாரி வாங்கணுமா லட்சியம்னா பொறம்போக்கு. நீ தான் தாபா வச்சிருக்கியே, பத்து பேருக்கு சாப்பாடு போடுறது இல்லாம உன் உடம்பையும் கொடுத்தேன்னா நிறைய காசு கிடைக்கும். சொந்தமா லாரி வாங்கணும்னா சாலா. ஒண்ணு அவனை கொலை பண்ணணும், இல்ல நான் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு மட்டமா யோசிச்சேன். ஆனா என்ன சுத்தி என்ன நம்பி இருக்கிற என் தாபால வேலை செய்யற அந்த பத்து பேர் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தாங்க.
மூணு வருஷம் ஆச்சு, இருக்கானா செத்துட்டானா கூட தெரியல.
இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்து.
அப்பா அப்பா சாப்பிட்டீங்களாப்பா?
ம்.
நம்ம நாளைக்கு வீட்டுக்கு போலாமா?
இல்ல இல்ல.
பிள்ளையாரப்பாட்ட வேண்டினேன், அம்மா பத்திரமா இருக்காங்கன்னாரு.
மீரா மீரா போய் போய் படு.
இல்லப்பா, நான் போக மாட்டேன்ப்பா. எப்ப நம்ம இங்கிருந்து கிளம்புறோம் சொல்லுங்க. நான் எப்ப கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எனக்கு இங்க இருக்க பிடிக்கலப்பா. எனக்கு அந்த நாட்டையும் பிடிக்கலப்பா. எனக்கு இங்க விளையாட யாருமே இல்லப்பா. ப்ளீஸ்ப்பா, சொன்னா நம்பவே மாட்டீங்களாப்பா? அம்மா கிட்டே போயிடலாம்ப்பா. ஹோம்வொர்க் பண்ணல, ஸ்கூலுக்கு போகல, மிஸ் எல்லாம் திட்டுவாங்க.
மீரா மீரா வாய் வாய் மூடு. பேசாம இருக்க மாட்டே. தோண தோண பேசி பேசிக்கிட்டு போய் படு படு போ.
அது
போ. வர வர வாய் வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சு. போடி ஓடி உள்ள. மீரா மீரா உள்ள போ உள்ள போ. குழந்தை சாப்பிட்டாளா? என்னாச்சு என்னாச்சு? ஜெனி ஜெனி இந்தா இந்தா.
என்ன என்ன இது?
இவ்வளவுதான் கிடைச்சது.
எவ்வளோ எவ்வளோ?
பத்தாயிரம்.
ஏய், இது யாருக்கு கொடுக்க முடியும் முடியும்? எடு எடு.
ஜெனி ஜெனி என்னாச்சு என்னாச்சுங்கறல?
எடுங்கறல. எடு முகுந்த்.
என்னாச்சு சொல்லு.
எடுக்கறியா?
குழந்தை பாத்துக்கிட்டு இருக்கா. என்னாச்சு? வாயை திறந்து ஏதாவது சொல்ல சொல்ல. சாகடிக்காதடி.
யார் யார் நானா? சாவு வரலன்னு காத்துட்டு இருக்கேன்.
சுத்தி சுத்தி வளைக்காத. என்னாச்சு என்னாச்சு?
என்ன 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 ஆகணும் முகுந்த்?
மெதுவா, மெதுவா,
உனக்கு என்ன பண்ண? ஏன் இப்படி பண்ற?
Please don't start start Jenny Jenny. இப்பதான் இப்பதான் உள்ள வரேன்.
ஆ, வீட்ல இருந்தா வந்து வந்து பதில் பதில் சொல்லணும் தானே நீ இவ்ளோ லேட்டா வர?
Jenny Jenny, will you stop stop it?
Why why should I stop this, Mukund? You started this. You started this. Hell. ஆனா கஷ்டப்படுறது என்னவோ நான் நானும் மீரா தான். இப்போ நான் வருத்தப்படுறேன். உன் கூட வாழ வாழ வாழ்க்கை நரகத்துல வாழ வாழ மாதிரி இருக்கு.
என்னோட வாழ வாழ சொர்க்கம்னு சொன்ன, இப்ப சொர்க்கம் நரகமா நரகமா தெரியுதா?
அன்னைக்கு I believed you.
இப்போ இப்போ
But I still love you. காதலிக்கிற எல்லாருமே இப்படிதான் கஷ்டப்படுறாங்களா முகுந்த்? ஏன்டா? Why? நீ செஞ்சு வச்சிருக்கிற பிரச்சனை எல்லாம் பார்த்தா கடவுள் கூட உன்னை மன்னிக்க மாட்டாரு.
அப்படி நான் என்ன தப்பு செஞ்சிட்டேன்? யாரும் யாரும் செய்யாத தப்பு. ஜெனி ஜெனி, நான் எது பண்ணாலும் உன்னால நல்லது தானே பண்ணேன்.
நான் உன்கிட்ட கேட்டேனா? கடன் வாங்கி ஜாலியா செலவழிக்கலாம் நான் சொன்னேன். செஞ்சதெல்லாம் நீ செஞ்சுட்டு எனக்கு என்ன செஞ்சேன்னு சொல்வியா?
என்ன ஜெனி ஜெனி பேசுற? அன்னைக்கு செய்யும் போதெல்லாம் சந்தோஷமா இருந்துட்டு எனக்கு பிரச்சனை சின்ன வரும்போது தப்பா தெரியல உனக்கு உனக்கு.
நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் நான் இருந்தது ஹாஸ்டல்ல. மூணு வேளை சாப்பாடு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தூங்க நாலு அடி இடம் போதும் எனக்கு. வேற எந்த ஆசையும் படாம வளர்ந்த பொண்ணு நான். நான் கேட்டேனா உன்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஏதாவது கேட்டு கேட்டு சொல்லு சொல்லு.
எதுவுமே கிடைக்காம வளர்ந்த வளர்ந்த தெரிஞ்சுதான் உனக்கு எல்லாமே எல்லாமே பண்ண. அதை தப்புன்னு சொல்லி சொல்றியா? கஷ்டமா இருக்கு ஜெனி.
நீ செஞ்சது தப்பு சொல்ல சொல்லல முகுந்த். கடன் வாங்கி செஞ்சே அதுதான் தப்பு.
கடன் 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 எப்ப பார்த்தாலும் இதே இதே பேச்சு தானா? எவன்டி கடன் கடன் வாங்கல? உலக உலக கடன் கடன்ல தாண்டி சுத்திட்டு இருக்கேன்.
Very clever argument Mukund. ஆனா கடன் திருப்பி கட்ட முடியுமா பார்த்து வாங்கணும். இல்லனா உன் நிலைமை தான் எல்லாருக்கும். ஊர் ஊரா ஓடி ஓடி ஒளிய வேண்டியதான்.
ஊர் ஊரா ஓட ஒண்ணா என்ன? உன்னையும் மீறி தனியா தனியா ஓடி ஓடலையே.
அது வேற செய்வியா நீ? ஆ ஆ அனாதை தானே நான். கேட்க யார் இருக்கா?
இப்படி பேசாத பேசாத ஜெனி.
செஞ்சாலும் செய்வேன்.
Jenny Jenny please please.
உன்னை நம்ப முடியாது முகுந்த்.
என்ன நம்ப முடியலையா? மறந்துட்டியா ஜெனி? ஜெனி
கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாம பொண்டாட்டியோ குழந்தையோ தனியா வீட்ல வீட்ல விட்டு போறவனை எப்படி நம்ப முடியும் முகுந்த்? டெய்லி வெளில போனா போனா திரும்ப வீட்டுக்கு வருவியா சந்தேகமா வருது முகுந்த்.
Stop it, Jenny. You started again, bloody bloody boring. சொன்னது எத்தனை தடவை சொல்லி சொல்லிட்டே இருப்ப?
So, so, do you think I'm gonna come and give you money, money or pay your debts for you?
எனக்கு கடவுள் விதி இது மேல நம்பிக்கை கிடையாது. அதெல்லாம் நாம ஏன் இப்படி கஷ்டப்படுறோம்?
Rubbish. பிரச்சனையை தீர்க்க உங்க அப்பா அம்மா கிட்ட போகலாம்னு சொன்னேன். அத்தையும் நீ கேட்க கேட்க மாட்டேங்கிற. உனக்கு உனக்கு பிரஸ்டீஜ் முக்கியம். உன் வைஃபையும் உன் பொண்ணை விட உனக்கு உனக்கு வீணா வீணா தன்மானம் தான்
Bullshit. நம்ம மூணு பேருக்கு வேற யாருமே கிடையாது. எதுவா இருந்தாலும் நம்ம மூணு பேர் தான் பாத்துக்கணும். இதுக்காக யார் யாரும் காலும் விட முடியாது.
நீ என்னால உன்னோட வாழ
ஏன்டி முட்டாள்தனமா பேசுற?
Who, me?
Jenny, Jenny, கையெடு. ஜெனி, மீரா பாக்குற.
மனசாட்சி ஏதாவது இருக்காடா உனக்கு? Tell me, tell, tell me. என் லைஃபே நாசமாக்கிட்டியேடா. Why? You know what? இப்போ நான் வாழ்ந்த அந்த அனாதை வாழ்க்கை எனக்கு பிடிச்சிருக்கு.
Sorry, sorry, Jenny. என்ன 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 சொல்ல சொல்ல
You ruined it, Mukund. You ruined all our lives, Mukund. Why the hell, Mukund?
அப்பா சாப்பிட நேரம். Please, please, please.
Mukund!
Daddy!
ஏய் முகுந்த்!
கூப்பிடுறாங்க.
பண்றதெல்லாத்தையும் பண்ணிட்டு மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருக்கான். சொன்னா மட்டும் மட்டும் கோவம் வரும். Why the hell are you acting like this? What do you think of yourself? Huh? Huh? Why are you acting deaf? நான் கூப்பிட்டது காதுல விழலையா? சாப்பிட வருவியா மாட்டியா? ஒவ்வொரு கார்டையும் ஸ்வைப் பண்ணும்போது யோசிச்சிருக்கணும். பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு. Why are you crying now? Huh? Huh? அழுதாலும் சரி, பட்டினி கிடந்தாலும் சரி, உன் பிரச்சனை தீராது முகுந்த். பிரச்சனை எப்படி எப்படி தீரும் யோசிக்காம அழறியே. வெக்கமா இல்ல? இல்ல? நீ அழற மாதிரி அழ முடியாது முகுந்த். அழுகனால எனக்கு என்ன தெரியாது. நான் தான் எந்த ஆசையுமே வச்சுக்காம வளர்ந்துட்டேனே. எனக்கெல்லாம் எப்படி அழுக வரும்?
நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல மீரா வேற வேற மாட்டி கஷ்ட கஷ்டப்படுறா. சீ, நான் அனாதையா ஹாஸ்டல்ல நிம்மதியா படிச்சிட்டு இருந்தேன். பட் என் பொண்ணுக்கு அம்மா அம்மா இருந்தும் நிம்மதி இல்லாம அவஸ்தைப்படுறா. மீரா ஃபியூச்சர் நினைச்சா எனக்கு எனக்கு பயமா இருக்கு Mukund. Please please do something no. இந்த அழுக அழுக குழந்தை கொடுத்துறாத ப்ளீஸ். வா வா, சாப்பிட போலாம் போலாம்.
Sorry, Jenny. நான் வேணும்னு பண்ணடா.
Cool down, Mukund. Okay okay, விடு விடு. கம் கம், சாப்பிட போலாம் போலாம். போதும் போதும், அப்பா பொண்ணு கொஞ்சம் சாப்பிடு சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு.
நீங்க சாப்பிட வருவீங்கன்னு பிள்ளையார் சொன்னாரே.
சாப்பிடு ப்ளீஸ்.
சாப்பிடுங்க. அம்மா தான் சொல்லிட்டாங்கல்ல.
சாப்பிடுங்கல்ல. தூக்கம் வரலையா?